விற்பனை திட்டத்தை வகுக்கக்கூடிய ஒரு மேலாளர். அவர் எப்படி விற்பனை திட்டத்தை வகுப்பார்? சேலரி ஒருவேளை குறைந்துருச்சுன்னா இவருடைய ஊக்கம், அந்த சேல்ஸ்மேனுடைய ஊக்கம் குறைஞ்சிடக்கூடாது. அவர் ஒரு உற்சாகம் இல்லாமல் ஆர்வம் இல்லாமல் அவர் சந்தைக்கு போனாருன்னு சொன்னால் அந்த சந்தையில் அந்த பொருள்களை அதிகப்படியாக விற்கக்கூடிய திறன் அவருக்கு இருக்காது. சேல்ஸ் ஸ்கில்லுங்கிறது வேற. அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா சேல்ஸ் ஸ்கில் இல்லாதவன்ட்ட கொண்டு போய் நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி கொண்டு கொடுத்தாலும் அது பயனிழந்து விடும். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. இந்த சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் இந்த ரெண்டுக்குமான வித்தியாசங்கள் சில சமயங்களில் நிறைய நபர்களுக்கு, தனி நபர்களுக்கும் தெரிவதில்லை. சில நிறுவனங்களும் அதில் ஒரு ஒரு தவறு இழைக்கிறாங்க. என்னென்னா, மார்க்கெட்டிங் டீம் தனியாக இருக்கும், மார்க்கெட்டிங் டீம்னு இருக்கும். ஆனால் சேல்ஸ் டீம் அப்படின்னு தனியாக ஒன்று வச்சுக்கிறது நிறைய கம்பெனிகளில் நான் பார்க்கல. அது ஒரு முறைப்படுத்தப்பட்ட வரையறுக்கப்பட்ட கம்பெனிகள் மட்டும்தான் அந்த ரெண்டு டீம் வச்சுருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் மார்க்கெட்டிங் மட்டும் வச்சுக்கிறாங்க. சரி, இரண்டு டீமும் இரண்டு குழுவும் இருப்பது இருந்துட்டு போட்டோம், எல்லாரும் வச்சுருக்காங்கன்னு கூட வச்சுக்குவோம். இந்த ரெண்டுக்குமான அத்தியாவசியங்களில் முதல்ல என்னோட முந்தைய காணொலியில் சேல்ஸ் பிளானிங்கில் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் போட்டிருந்தேன். இது மார்க்கெட்டிங் டீமோட சப்போர்ட்டு ஒரு வியாபாரத்திற்கு, ஒரு விற்பனைக்கு, சேல்ஸுக்கு அண்டு அந்த நிறுவனத்திற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும், அதை எப்படி எஃபெக்டிவாக பயன்படுத்துறது அப்படிங்கிறது தொடர்பான கா ஒரு காலனி காணொலிகள் வீடியோலாம் போடுறேன். இதில் முதல் வீடியோ இது பாருங்கள். நீங்கள் சந்தைப்படுத்துதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். It's a core process. இந்த சந்தைப்படுத்துதலுக்குள்ளே தான் பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுங்கிற கோர் ப்ராசஸும் வரும். அது அதுக்குள்ளே இருக்கிற இன்னொரு கோர் ப்ராசஸ். இந்த இரண்டும் சரியாக, இந்த பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அண்ட் மார்க்கெட்டிங், இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ரென்த் இருந்தால் தான் அந்த ப்ராடக்டை நீங்கள் ஒரு போட்டியாளர்களுக்கு, ஒரு சந்தை போட்டிகளில் நீங்கள் போட்டியிட முடியும், போட்டியிடக்கூடிய தகுதியை வளர்க்க முடியும். அதனுடைய சாத்தியக்கூறுகள் நீண்ட கால போட்டிக்கு நாம் இருக்கணும். சந்தைப்படுத்துறதுல தான் இதில் இருக்க முடியும். போட்டியிடுறதுன்னா ஒரு ப்ராடக்டை தயாரித்து ஒரு வருஷம் வியாபாரம் பண்ணிவிட்டு மூடிட்டு போகிறது அல்ல அந்த திறன். காம்படேட்டிவ் காம்படேட்டிவ் ஸ்கில், போட்டியிடக்கூடிய திறன் எங்கே இருக்கும் அப்படின்னா அந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கிற திறனான ஆட்கள். இவங்க எப்படி சந்தைப்படுத்துறது அப்படிங்கிறத ஒரு புள்ளி விவரங்களோட கிடைக்கிற தரவுகள் அடிப்படையில் வகைப்படுத்துவாங்க. எப்படி? டிமாண்ட் அண்டு சப்ளை. நாம் எந்த பொருளை தயார் பண்ணுறதுக்காக மார்க்கெட்டிங்காக மார்க்கெட்டிங் டீமாக நியமிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது முதல்ல உங்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு ஒரு குளிர்பானங்கள் தயார் பண்ணுற இது குளிர்பானங்கள் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு தான் குடிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இல்லை, இந்த பெப்சி கொக்கோ கோலா மாதிரி க பானங்கள் வச்சுக்கலாம். இது உள்நாட்டு நிறுவனம். சர்வதேச சந்தையிலிருந்து வரக்கூடிய சர்வதேச நிறுவனம் நிறைய இப்போ ஸ்ட்ராட்டஜிஸ் வச்சு நிறைய போட்டி போட்டு ஆஃபர்ஸ்களை கொடுத்து மார்க்கெட் ஆக்கிரமிச்சு வச்சுருப்பாங்க. அப்போ இந்த மார்க்கெட்டிங் டீம் வந்து லோக்கல் ட்ரிங்க், அந்த சாஃப்ட் ட்ரிங்க் குளிர்பானங்களை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா சந்தைப்படுத்துகிறத இவங்க எடுத்த உடனே ஒரு முன் தீர்மானத்துக்கு வந்துடுறாங்க. நாம் சர்வதேச நிறுவனங்களோடு போட்டி போட முடியாது. ஏனென்றால் சர்வதேச நிறுவனத்தை நிறுவனங்களிடம் நிறைய பணபலம் இருக்கும், மிருக பணபலத்தோடு வருவார்கள், அவர்களோடு அவர்கள் நிறைய சலுகைகள் கொடுப்பார்கள், விலை குறைவான பொருளை விலை குறைவாக பொருளை அவர்கள் சந்தைப்படுத்த இயலும், நாம் இதில் தோற்றுவிடுவோம் என்ற முன் பயம், இந்த இந்த ப்ரிடிக்ஷன் இருக்குல்ல, இது ஒரு ஃபேர்னஸ் உண்டு பண்ணி இவங்க மார்க்கெட்டிங் பிளான் எல்லாமே காம்படேட்டர் வந்து பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டே மார்க்கெட்டிங் பிளான் பண்ணுவாங்க. அப்போ என்ன மிஸ்டேக் நடந்துடும் அப்படின்னா விலையை பூரா இவங்களும் குறைச்சி நிர்ணயம் பண்ணி கொண்டு கொடுப்பாங்க. ப்ரொடக்ஷன் ஏற்றுக்க மாட்டாங்க. ப்ரொடக்ஷன் காஸ்ட் இவ்வளோ வருது, நம்ம எப்படி இப்படி மார்க்கெட் பண்ணுறதுன்னு. அப்போ இந்த மார்க்கெட்டிங் டீமுக்கு இருக்க வேண்டிய இது என்ன அப்படின்னா, அந்த ஒரு நகரத்தில் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து லட்சம் பேர் வசிக்கக்கூடிய ஒரு பெருநகரம் என்றால் அந்த ஐந்து லட்சத்து அஞ்சு லட்சம் பேரும் அஞ்சு லட்சம் பேரில் அடல்ட் எத்தனை பேர் வர்றாங்க? ஏனென்றால் குளிர்பானங்கள் இந்த மாதிரி சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் யார் அதிகமாக குடிப்பாங்கன்னு பார்த்தா ஓரளவுக்கு சிறுவர்களுக்கு இதை கொஞ்சம் தடை பண்ணிடுவாங்க, அதிகமாக குடிக்கக்கூடாது, கூலிங் வந்து எஃபெக்ட் பண்ணும் அப்படின்ட்டு. ஸோ அடல்ட் இந்த பதினெட்டு வயசுக்கு மேலே முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் இந்த குளிர்பானங்கள் அதிகமாக போய் சேரும். உதாரணத்துக்காக தான் சொல்கிறேன். நாற்பது வயசு கம்பேரிட்டிவ்லி, ஏன்னா நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கும் குடிப்பாங்க, பட் இது கம்மியாக இருக்கும். இரண்டாவதாக மது அருந்துபவர்கள் இதை அதோடு கலந்து அருந்துவது. இப்போ இந்த ரெண்டு செக்மெண்ட்டுக்கெலாம் போகணும். ஒன்று, குளிர்பானங்கள் மட்டுமே குடிப்பவர்கள், அல்லது குளி குளிர்பானங்களை கலந்து மதுவோடு கலந்து குடிப்பவர்கள். நான் உதாரணத்துக்கு தான் இந்த இதாக சொன்னேன், ஈஸியாக புரியணுன்றதுக்காக. அப்போது இந்த ரெண்டுக்குமே இருக்கிற டிமாண்ட் என்ன? அப்போ சர்வதேச பானங்களில் இருக்கிற அதே சுவை, அதே அந்த என்ன சொல்கிறது தரம், இதெல்லாம் நம்ம இதில் கொண்டு வர முடியுமா இருக்குது அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு தான் இந்த மார்க்கெட்டிங்கை ஸ்ட்ராட்டஜி எடுக்க முடியும். So there is a demand. அந்த டிமாண்ட் கிரியேஷன் இருக்குது பார்த்தீங்களா, டிமாண்ட் கிரியேஷன். இந்த டிமாண்ட் கிரியேஷன் வந்து இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் தாங்க தேவை. புதுசாக சந்தைக்கு அறிமுகப்படுத்தப்படுற பொருள், அதாவது ஏற்கனவே உபயோகப்படுத்தி கொடுக்குற பொருட்களில் நீங்கள் உங்கள் பிராண்டை கொண்டு வரீங்கன்னா அது வேறு. இந்த பொருளை மார்க் இந்த இது நியூ கான்செப்ட், இது இன்னோவேட்டிவ் கான்செப்ட் அப்படின்னா தான் இந்த டிமாண்ட் கிரியேஷன் உண்டு. அதுக்குன்னு ஒரு டிமாண்ட் உண்டு பண்ணணும். உதாரணத்துக்கு என்ஜின் ஆயில் விற்கணும் அப்படின்னா நீங்கள் டிமாண்ட் கிரியேஷன் உண்டு பண்ண வேண்டியதில்லை.
ஏன்னா என்ஜின் ஆயிலுக்கான டிமாண்ட் இருக்குது ஆல்ரெடி. நீங்கள் உங்களுடைய மார்க்கெட் ஷேர் எடுக்கிறது தான் அது. How to take market share என்னோடய வீடியோவில் இதே சேனலில் இருக்கிறத பார்க்கலாம். ஸோ இன்ஜின் ஆயிலுக்கு போய் நீங்கள் டிமாண்ட் கிரியேஷன் பண்ண முடியல, டிமாண்ட் ஆல்ரெடி is there. நீங்களாக போய் புதுசாக டிமாண்டை உருவாக்க முடியாது, மார்க்கெட் ஷேர் தான் எடுக்க முடியும். ஆனால் டிமாண்ட் கிரியேஷன் எதுக்கு பண்ணணும் அப்படின்னா இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் தான் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல ஒரு சின்ன திருத்தம் என்ன அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் டிமாண்ட், செயற்கையாக ஒரு தட்டுப்பாடு, இதை ஏற்படுத்துனீங்கன்னா உங்கள் பொருள் மேலே ஒரு ஈர்ப்பு வரும். நான் முன்ன சிறு பையனாக இருக்கும்போது குமுதம் புத்தகம் வாசிக்கிற வார பத்திரிகை பத்திரிகைகளில் குமுதம் வாசிப்பேன். அப்போ அந்த குமுதம் வந்து அவங்களும் அந்த புக்கை வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ குமுதம் வந்து சனிக்கிழமை வரும் வச்சுக்கோங்க. நான் இப்போ அதிகமாக அந்த குமுதம் படிக்கிறது இல்லை, முதல்ல நான் சொல்கிறது சனிக்கிழமை வரும். இந்த சனிக்கிழமை புக்கு வந்து நான் சனிக்கிழமை ஈவினிங் வரைக்கும் அந்த கடையில் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் அந்த குமுதத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் வந்து ஒரு பத்து புக்கு அந்த புத்தக கடையில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, ஐயா அது அஞ்சு தான் விற்றுருக்கு, உதாரணத்துக்கு அஞ்சு தான் விற்றுருக்கு, மீதி அஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சனிக்கிழமை தான் அந்த புக்கு வருது, ஞாயிற்றுக்கிழமை கூட வந்து வாங்குற ஆள் வருவாங்கல்ல அப்படின்னா, வேண்டாம் நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு போயிடுவாங்க. சரி பரவாயில்ல, அஞ்சுக்குள்ளே காசு கொடுத்துட்டு இருப்பார். இந்த ஆர்டிஃபிஷியல் டிமாண்ட் எதுக்கு அப்படின்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை தேடி வந்த கஸ்டமர் வந்து குமுதம் இருக்கான்னு கேட்டால், இல்லைப்பா நேற்று தீர்ந்து போச்சுட்டுவாங்க. அப்போ இந்த அஞ்சு பேர் என்ன பண்ணுவாங்க, இனிமேல் சனிக்கிழமையே வந்து வாங்கணுன்ற ஒரு ஒரு எண்ணத்துக்கு உருவாகுங்க. ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் டிமாண்ட் இது ஏன் அப்படின்னா, குமுதம் மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அதுக்குன்னு அந்த எழுத்துக்கு அதாவது பத்திரிக்கை விற்கிறதுங்கிறது வந்து ஒரு ஸ்டாண்டர்டு வேல்யூம் எப்போதுமே இருக்காது. குறைஞ்சபட்ச வேல்யூ வேணால் இருக்கலாம், ஸ்டாண்டர்ட் வேல்யூம் இருக்காது. குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு லட்சம் புக்கு விற்கிது அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம். மற்றபடி ச ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு லட்சம் புத்து புத்தகம் விற்றுருவோம்லாம் சொல்ல முடியாது. ஈவன் ஜூனியர் விகடன் கூட புத்தகத்தை விற்க விற்கிறத பற்றி மதன், அந்த கார்ட்டூனிஸ்ட், அவர் வந்து சொன்னார். மதன் கார்ட்டூனிஸ்ட் ஆனந்த விகடனில் இருந்தார், சொன்னார். அஃப்கோர்ஸ் அந்த ஐடியா கொடுத்தது அவர் தான், நிறுத்திடலான்ற முடிவுக்கும் ஒரு கட்டத்தில் வந்திருக்காரு. ஏன்னா சில ஒரு அந்த பத்திரிகைகள் போகிறதுல சில சிரமங்கள் இருந்திருக்கு மார்க்கெட்டிங்கில். இல்லை போட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆசிரியர் தான் அதை கொஞ்சம் புஷ் பண்ணி எப்படியோ பண்ணி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் டிமாண்டெல்லாம் உண்டு பண்ணி அந்த செய்திகளுடைய தரத்தை உய தரத்தை கொடுத்து, ஏன்னா பத்திரிகைகளை பொறுத்த வரைக்கும் செய்தி நீங்கள் தான் கொடுக்கணும். நீங்கள் கொடுக்குற செய்தி புதுசாக இருக்கணும், தாக்கத்தை ஏற்படுத்தணும். அதுவும் நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இதுகளில் சில எழுத்துக்கள் அதில் வரணும். தொடர்கதை தொடர்கதை கொடுத்தாங்கன்னா வாரந்தோறும் அதை உட்காந்து அவங்க வாரம் வாரம் போய் வாங்கிடுவாங்க. இன்னாருடைய தொடர்கதை வருதுன்னா அவங்களுக்கு ஒரு மார்க்கெட்டிங். ஸோ இந்த மார்க்கெட்டிங் வந்து is very important. இந்த மார்க்கெட்டிங் சப்போர்ட் டிமாண்ட் கிரியேஷனோ ஆர்டிஃபிஷியல் டிமாண்ட் கிரியேஷனோ பண்ணி அந்த மார்க்கெட்டை கணிச்சு இவ்வளோ நம்ம விற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கு என்னென்ன பிளானிங், இந்த என்னென்ன க சீசனல் ஆஃபர்ஸ் கொடுத்தா, ஏன்னா அவங்களோட வேலை தான் இந்த சீசனல் ஆஃபர்ஸ், பீரியாடிக்கல் ஆஃபர்ஸ், ஆஃபர்லாம் கொடுத்தோம்னா நம்ம பொருள் இந்த எக்கனாமிக்கல் இயரில், அதாவது இந்த March to sorry April to மார்ச்சில் நம்ம இவ்வளோ விற்க முடியுங்கிற பிளானிங் கொடுக்க வேண்டியது யார்? மார்க்கெட்டிங். அப்படி கொடுத்தா தான் சேல்ஸ் பிளானுக்கு அது ஒத்துழைப்பாக இருக்கும். இல்லை சேல்ஸ் பிளானிங் வந்து த அவங்களாவே ஒரு குறிப்பிட்ட அவங்க வந்து இந்த ப்ரொடக்ஷனை மைண்டில் வச்சுக்கிட்டு ஒரு சேல்ஸ் பிளான் வச்சாங்கன்னா பொதுவாக குறு நிறுவனங்கள் வந்து அப்படி தான் வைக்க முடியும். இப்படிலாம் ரெண்டு டீம் வச்சு சம்பளம் கொடுக்க முடியாது அவங்களால. அவங்க என்ன பண்ணுவாங்க, மாதந்தோறும் நான் நூறு இது தயார் பண்ணுறேன், அந்த நூறு அது லிக்விடோ, அதாவது நூறு லிட்டர் இல்லை நூறு நம்பர்ஸ் ஏதோ ஒன்று, இது வந்து நீங்கள் எப்படியாவது நூறு விற்றுருங்க இப்படின்ட்டுவாங்க. இது வந்து ஒரு குறு தொழில்களுக்கு இப்படி தான் பண்ண முடியும். ஸோ இங்கே ஒரு ஆண்டர்பிரினர், அதாவது தொழில் முனைவோர் வந்து மார்க்கெட்டிங் மேனாகவும் திங்க் பண்ணணும், சேல்ஸ்மேனாகவும் திங்க் பண்ணணும், ஒரு ஒரு தொழில் முனைவோராகவும் ஒரு சிந்தித்து செயல்படணும். இப்படி பல்வேறு ஆங்கிளில் சிந்திச்சாதான் குறுந்தொழில் வளரும். குறுந்தொழிலுக்கு இருக்கிற பெரிய சேலஞ்ச் என்னென்னா, அந்த மிஸ்டேக் ஏதோ ஒன்று பண்ணிடுவாங்க. மார்க்கெட்டிங் பிளான் இருக்காது, அல்லாமல் போய் சேல்ஸ் பிளான் பண்ணும்போது அது அடியாயிரும். ஸோ எங்கே Business உங்களுக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா மார்க்கெட்டிங் பிளான் இல்லாமலும் சேல்ஸ் பிளான் பண்ணிங்கன்னா இப்படி தான் ஆகும். அதுக்காக எல்லாருமே Marekting Team வச்சுக்க முடியுமா, எல்லாருமே சேல்ஸ் டீம் தனித்தனியாக அப்படி வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் சில நிறுவனங்கள் சிக்கனம் அல்லது அந்த முதலாளிக்கு இது எல்லாமே அந்த ஐடியாக்கெல்லாம் இருக்கும், நான் சொல்கிறது மட்டும் செய்யும்பார். அந்த மாதிரி முதலாளிகளுக்கு ரெண்டு டீம் தேவையில்லை. அவர் ஒருத்தரே ரெண்டு டீமுக்கு ஈக்குவலாக இருப்பார். அவர் சேல்ஸ்மேன் மட்டும் போட்டு வியாபாரம் பார்த்துருவாங்க. இப்போ அது மாதிரி டைப் ஆஃப் பிஸ்னஸ்லாம் இருக்குது. அது வந்து எப்போ வரும் அப்படின்னா ரெண்டாவது தலைமுறை மூணாவது தலைமுறை வியாபாரம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மார்க்கெட்டிங் பிளானும் சேல்ஸ் பிளானும் தேவையில்லை. நான் சொல்கிறது ஒரு ரீஜனில் மட்டும் பண்ணுறவங்க. நாடு முழுக்க பண்ணணும்னா எப்போதுமே அந்த டிமாண்ட் கிரியேஷன் எங்கே இருக்குது, எங்கே போகுது, எங்கே சேல்ஸ் பண்ண முடியும், இந்த பிளானிங் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நீங்கள் மார்க்கெட்டிங் டீமோட சப்போர்ட் இல்லாமல் சேல்ஸ் டீம் வந்து எஃபெக்டிவாக வேலை செய்ய முடியாது. இது ஒன்றுக்கு ஒன்று சார்ந்தது. நிறைய இடங்களில் ஏன் வியாபாரங்கள் தோற்று போகுதுன்னா இந்த இந்த ரெண்டும் சார்ந்த அறிவு, இந்த இந்த அறிவு சார்ந்த இந்த தரவுகள் இல்லாமல் போகிறதுனால அவைகள் தோற்று போகின்றன. சாரி, இப்படி இப்போ இப்போ இந்த இந்த மாதிரி ஒரு திறன் இல்லா திறன் இருக்கிற ஒரு கம்பெனி வந்து சர்வதேச நிறுவனங்கள் எதிர்கொள்ள முடியுமா? முடியும். எப்படி? அடுத்த காணொலியில் நான் சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து மார்க்கெட்டிங் சேல்ஸ் குறித்த என்னுடைய காணொலிகளை நீங்கள் அதிகம் பார்த்து ஷேர் பண்ணால் தான் நான் மேற்கொண்டு தேவைன்னு நினச்சி, இதான் சப்ளை அண்ட் டிமாண்ட், தேவைன்னு நினச்சி நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.